அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Zasuma Tamil channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நாள்பட்ட நெஞ்சு சளி, இருமல், தும்மல் இதற்கான ஒரு தீர்வை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இப்போ தான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி ஒரு உரல் எடுத்துக்கலாம். இதில் 1 ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிறேன், 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் கிராம்பு சேர்த்துக்கிறேன். இப்போது இதில் ஒரு 4-5 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா இடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இடித்து எடுத்தால் போதும். இப்போது அதே உரல்லையே ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன். ஒரு பூண்டு தோல் உரித்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா இடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவு இடித்து எடுத்தால் போதும். அதே உரல்லையே கற்பூரவள்ளி இலை, எல்லாருக்கும் தெரியும், இது ரொம்ப நல்லது சளிக்கு. இந்த இலையை ஒரு 5-6 இலை சேர்த்துருக்கேன். இது நெஞ்சு சளி, இருமல், தும்மல் எல்லாத்தையும் நல்லா கேட்கும். அதனால் இந்த இலையை எடுத்திருக்கேன் நான். துளசி ஒரு கைப்பிடி அளவு ஒரு துளசி எடுத்திருக்கேன், சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் இந்த உரலில் சேர்த்துக்கலாம். நொச்சி இலை எல்லாருக்கும் தெரியும், நொச்சி இலை ரொம்ப நல்லது. இது உடம்பு வலி, அப்புறம் உடல் அசதி எல்லாத்தையும் நல்லா கேட்கும். அதனால் நொச்சி இலை ஒரு 2 இலை எடுத்திருக்கேன். பொதுவாக கிராமப்புறத்துலலாம் நொச்சி இலை குழந்தை பெற்றவங்களுக்கெல்லாம் குளிக்க வைக்கிறாந்தாக்கா அந்த சுடுதண்ணியில் நொச்சி இலை போட்டு தான் குளிக்க வைப்பாங்க. ஏன்னாக்கா உடல் வலியெல்லாம் கேட்குண்டு. இப்போது இந்த இலைகளையும் நான் இடித்து எடுத்திருக்கேன். இப்போது கஷாயம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் 4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன்.
உங்களுக்கு குறைவான அளவு கஷாயம் வேணும்னா நீங்கள் குறைவான அளவு பொருட்களை சேர்த்துக்கோங்க. அதிகமாக வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி அதிகப்படுத்திக்கோங்க. இப்போது 4 டம்ளர் தண்ணி சேர்த்தாச்சு. இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மூலிகைகளை சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் வெத்தலை கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இதில் வெத்தலை சேர்க்கலை, வேணும்னா நீங்கள் வெத்தலை கூட ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டையும் இதில் சேர்த்துக்கிறேன். மிளகு, ஜீரகம், கிராம்பு, ஏலக்காய் அந்த பொடியையும் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நவத்திக்கலாம். ஒரு பவுல் வச்சு அதில் ஒரு அரை மூடி எலுமிச்சை சாறு எடுத்துக்கலாம். சாறை நம்ம அப்புறமா யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ தோலை மட்டும் ரெண்டாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி இதை நல்லா கொதிக்க விடலாம். 4 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கோம். இது 2 டம்ளராக வற்றி வர அளவுக்கு நல்லா கொதிக்க விடலாம். இந்த கஷாயத்தை பெரியவங்க காலையில் சாப்பிட்டதுக்கு அப்புறம் அரை டம்ளர் எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்குறதா இருந்தால் சாப்பிட்டதுக்கு அப்புறம் 1/4 டம்ளர் கொடுங்க போதும். ரொம்ப இருமல், ரொம்ப சளி, உடல் வலி அதிகமாக இருந்தால் மட்டும் மாலையில் ஒரு வாட்டி எடுத்துக்கலாம். இல்லைன்னா இது ஒரு வேளை சாப்பிட்டாலே போதும். பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்திருக்கு. நான் ஊற்றின 4 டம்ளர் தண்ணி 2 டம்ளராக வற்றி வந்துருச்சு. நான் கொதி வந்ததுக்கு அப்புறம் 20 நிமிஷம் அடுப்பை மீடியமாக வச்சு கொதிக்க விட்டுருக்கேன். ரொம்ப வேகமாக வைக்காதீங்க, கஷாயம் பொங்கி ஊற்றிடும். இப்போது எல்லாமே நல்லா வெந்து வந்துடுச்சு பாருங்கள். நம்ம எலுமிச்சை பழசாறு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதில் உள்ள விதைகளை எல்லாத்தையும் நீக்கிட்டு அந்த சாறை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். எலுமிச்சை சாறு சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு நிமிஷம் இருந்தால் போதும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நான் இப்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போது ரொம்ப சூப்பரான ஹெல்த்தியான மூலிகை கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.